உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதுமே அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்துமா சரீரம் அர்ப்பணித்தேன். அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்துமா சரீரம் அர்ப்பணித்தேன். அப்பா என்னை முழுவதுமே அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதுமே அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. உள்ளம் உடல் உமக்கு எல்லாமே தந்தேனையா. உள்ளம் உடல் எல்லாமே உமக்கு தந்தேனையா. கள்ளம் காவடு இல்லாமல் காத்து கொள்ளும் ஐயா. கள்ளம் காவடு இல்லாமல் காத்து கொள்ளும் ஐயா. அர்ப்பணித்தே, நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்துமா சரீரம் அர்ப்பணித்தே. அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்துமா சரீரம் அர்ப்பணித்தேன். அப்பா என்னை முழுவதுமே அர்ப்பணித்தேன் ஐயா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதுமே அர்ப்பணித்தேன் ஐயா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. உலக பெருமை சிற்றின்பம் உதறி விட்டேனையா. உலக பெருமை சிற்றின்பம் உதறி விட்டேனையா. கசப்பு வெறுப்பு காயங்கள் கடந்து போனதையாம். கசப்பு வெறுப்பு காயங்கள் கடந்து போனதையாம். அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்துமா சரீரம் அர்ப்பணித்தேன். அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்துமா சரீரம் அர்ப்பணித்தேன். அப்பா என்னை முழுவதுமே அர்ப்பணித்தேன் ஐயா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதுமே அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. வாக்குவாதம் போராமை தூக்கி எறிந்தேனாம். வாக்குவாதம் போராமை தூக்கி எறிந்தேனாம். ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொண்டேனாம். என் ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொண்டேனாம். அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்துமா சரீரம் அர்ப்பணித்தேன். அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்துமா சரீரம் அர்ப்பணித்தேன். அப்பா என்னை முழுவதுமே அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதுமே அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. உமக்காய் வாழும் வைராக்கியம் என் உள்ளத்தில் வந்ததையா. உமக்காய் வாழும் வைராக்கியம் என் உள்ளத்தில் வந்ததையா. எனக்காய் வாழும் எண்ணங்கள் என்றோ மடிந்ததையா. எனக்காய் வாழும் எண்ணங்கள் என்றோ மடிந்ததையா. அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்துமா சரீரம் அர்ப்பணித்தேன். அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்துமா சரீரம் அர்ப்பணித்தேன். அப்பா என்னை முழுவதுமே அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதுமே அர்ப்பணித்தேனையா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா.